இந்த வீடியோவை நீங்க பார்க்க முன்னாடி ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க. இந்த வீடியோவை அவங்க வெளியிட்டதுல இருந்து ஏற்கனவே இப்படி ஒரு வெளியே ஒரு வீடியோ வெளியிட்டாங்க, பொறி பொறி பொறின்னு பொறிச்சாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒன்று நடக்க போகுதுன்னா புதிய ஒரு வீடியோ வெளியிடுவாங்க. வீடியோ வெளியிட்டுட்டு தான் அவங்க அந்த பொறியலை நடத்துவாங்கங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால், கஸ்ஸாம் பிரிகேட் இஸ்ரேலை அச்சுறுத்தும் விதமாக, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை தெளிவாக சொல்லும் விதமாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால், டெல் அவிவ் எரியும், குதுஸ் மீட்கப்படும், காசா மீட்கப்படும் என்கிற கருத்துப்பட அவர்கள் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு ட்ரோன் வீடியோ இது. ஏற்கனவே இப்படி ஒரு வீடியோ தான் அவங்க காட்டியிருந்தாங்க. இதே மாதிரி ஏவுகணைகள், இந்த ஏவுகணையோட பேர் என்னன்னு சொல்லி நமக்கு தெரியல. இப்படி ஒரு ஏவுகணை நீங்க பார்த்திருப்பீங்க. பாருங்க, இதெல்லாம் காசாவுக்குள்ள தான் இருக்குது. என்னன்னா இந்த இதெல்லாம் இதெல்லாம் வந்து காசாவுக்குள்ள தானே. அதைத்தான் இஸ்ரேலுடைய ஊடகங்களை என்ன கேட்குதுன்னா, காசாவுக்குள்ள உட்கார்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க காசாவை பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்ங்கிறீங்க, அங்கதான்டா அத்தனை பேரும் இருக்கிறாங்க. சுதந்திர போராளிகள் எவ்வளவு வேட்கையோடு இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இதை இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. டெல் அவிவ் எரியும்னாங்க, நேற்றும் எரிச்சிருக்கிறாங்க, மீண்டும் டெல் அவிவ் எரியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. எனவே கிட்டத்தில் ஒரு பொறியியல் நடக்க போகிறது என்பதற்கான ஆதாரமாகத்தான் இது இருக்கிறது. அவங்க எடுத்து காட்டியிருக்கிறாங்க, பார்த்துக்கிறங்க என்று சொல்லி ஒரு வீடியோவை காட்டுறாங்க. பாருங்க, பங்கருக்குள்ள அதே மாதிரி ஒரு பங்கருக்கு இருந்து வராங்க. சில நேரம் அதே பங்கரான்னு தெரியல, ஏன்னா இந்த இவங்க என்ன கண்டுபிடிச்சுக்கிட்டா இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அதெல்லாம் எடுத்து வீடியோ போட்டு காட்டியிருக்கிறாங்க. பாருங்க, நாங்கள் ரெடியா இருக்கிறோம்ங்கிறத அவங்க காட்டியிருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கோ நாளைக்கோ அதாவது டெல் அவிவ் மேல ஒரு பெரிய ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இதிலே அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, போட்டு டெல் அவிவ் அவங்களோட பாஷையில் அவங்களோட ஹீப்ரு மொழியிலே போட்டிருக்கிறாங்க, டெல் அவிவ் எரியும், அதே மாதிரி குதுசு மீட்கப்படும் என்கிற செய்தியை அவங்க வெளியிட்டு தான் இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இப்ப கிட்டத்திலேயே ஒரு பொரியல் ஒன்று நடக்க போகுது. முட்டை பொறிக்கிறதுக்கு முடியுமா ஹமாஸுக்குன்னு கேட்டாங்க. இல்லை, எங்களுக்கு மெர்காவாவையே பொறிக்க முடியும், முட்டை பொறிக்க தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்க, இந்த விவகாரத்தில் அவர்கள் சுதந்திர போராளிகள், அவர்களுடைய சுதந்திர போராட்டம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமே தவிர எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஹமாஸை சேர்ந்தவர்களோ அந்த அந்த நாட்டில் போராடக்கூடிய பாலஸ்தீன போராளிகளோ வெளிநாடுகள்லையோ வேறு இடங்கள்லையோ எந்த விதமான பயங்கரவாத தாக்குதல்களையும் அவர்கள் ஈடுபட்டவர்கள் கிடையாது. அவர்கள் எப்போதும் இஸ்ரேலோடு மட்டும்தான் முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த நாடு அவர்களுக்குரிய நாடு. இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கிறது. ஆக்கிரமிப்பிலிருந்து தங்களுடைய நாட்டை விடுவித்துக் கொள்வதற்கான ஒரு போராட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் எப்பொழுதும் நினைவு நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த விவகாரங்கள் வந்து அவர்கள் தங்களுடைய ராணுவ பலத்தை உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்னும் பலமாகத்தான் இருக்கிறோம், எங்களால் முடியும், நாங்கள் இஸ்ரேலை எதிர்த்து நிற்போம், ஆக்கிரமிப்பை ஒழிப்போம், தீவிரவாதத்தை அழிப்போம் என்பதில் மிக உறுதியாக நிற்கிறார்கள். அதற்குரிய வீடியோவை அவங்க வெளியிட்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இவ்வளவு நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தோடு நேருக்கு நேர் ஒன் டு ஒன் சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள், நேருக்கு நேர் அடித்துக் கொண்டிருந்தார்கள்.
கெரில்லா முறை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள், ஏவுகணை தாக்குதல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனா இன்னைக்கு அல் குதுஸ் படையணி ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதை விட ஒரு தரமான சம்பவத்தை கஸ்ஸாம் பிரிகேட் செய்திருக்கிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேட் செய்திருக்கக்கூடிய தரமான சம்பவத்தை முதல்ல பாருங்க. அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, காசாவில் இருக்கக்கூடிய அல் தூஃபா என்கிற பகுதிகளில் தற்காலிக ராணுவ முகாம், தற்காலிக ராணுவ தலைமையகம் ஒன்றை இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு ராணுவம் அமைத்து வைத்திருந்தது. தூஃபா பகுதிகளில் இஸ்ரேலுடைய தற்காலிக ராணுவ முகாம், நாங்க பிடிச்சிருக்கோம் இந்த ஏரியாவுன்னு சொல்லி ஒரு முகாமை போட்டு ராணுவ கேம்ப் ஒன்றை அடிச்சு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு அந்த கேம்புக்குள்ள, அதுவும் சிறப்பு ராணுவ படையினுடைய ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸினுடைய ஒரு ராணுவ முகாம், அதற்குள்ளேயே அதிரடியாக நுழைந்த கஸ்ஸாம் ராணுவம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அங்கிருந்த இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்த சுமார் பதினைந்து பேரை அந்த இடத்திலேயே அவர்கள் இருவருக்கும் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கஸ்ஸாம் பிரிகேட், கஸ்ஸாம் ராணுவ படையணி மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தீவிரவாத ராணுவத்தை சேர்ந்த பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். என்ன கவனிக்கணும்னு கேட்டா, அவர்களுடைய ராணுவ முகாமுக்குள்ள பூந்தே அவர்களுக்கு சம்பவம் செய்துவிட்டு வந்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாம கஸ்ஸாம் பிரிகேட் என்ன சொல்றாங்கன்னா, பதினைந்து பேரையும் துவச்சு தொங்க போட்டுட்டு நாங்க வந்திருக்கிறோம், அந்த இடத்திற்கு ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸுகள் விரைகிறது, ஹெலிகாப்டர் வருகிறது, ஆக்களை தூக்கிட்டு தூக்கிட்டு போகுது, அங்க தூக்கிட்டு போறதுக்கு ஒண்ணும் கிடையாது, புதைக்க மட்டும்தான் முடியும், அவர்களை மீண்டும் வாழ வைக்க முடியாது, பதினஞ்சு பேருமே அவுட் என்கிற செய்தியை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வடக்கு காசா, நார்த் காசாவில் இருக்கக்கூடிய பைத் ஹானூன் என்கிற பகுதிகளில் இன்றைக்கு நடைபெற்ற தாக்குதலில் இன்றைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஒரு ட்ரோனை காலி பண்ணி இருக்கிறாங்க. அவர்களுடைய ட்ரோன் ஒன்று, அதற்குரிய வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்கைலார்க் இல்ல, இது வந்து புது வகையான ஒரு ட்ரோன். இது ஸ்கைலார்க்குங்கிறது நமக்கு தெரியும், இஸ்ரேலுடைய படை முன்னாடி போகும்போது அவங்களுக்கு பாதுகாப்பாகத்தான் ஸ்கைலார்க் போகும். முன்னாடி ஏதாவது கன்னி வெடிகள் இருக்கிறதா என்கிறத செக் பண்றதுக்கு தான் ஸ்கைலார்க் அனுப்புவாங்க. இதே நேரத்தில் இது அப்படிப்பட்டதல்ல, இது முழுமையாக கஸ்ஸாம் எங்க இருக்கிறாங்க, அவங்க எங்க இருக்கிறாங்க உளவு பார்க்கிற விமானம். இந்த உளவு விமானம் அந்த ஒப்பந்தத்தில் கூட சீஸ் ஃபயர் வரும்போது சொன்னாங்களா இல்லையா, உளவு விமானங்கள் பறக்கக்கூடாது என்கிற ஒப்பந்தம் போட்டாங்களா இல்லையா, அந்த ஒப்பந்தம் இந்த விமானங்களுக்கு தான் போடுவாங்க. அப்படியான ஒரு உளவு விமானம் இது. அந்த உளவு விமானத்தை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் அடித்து கீழே வீழ்த்தி இருக்கிறார்கள். இங்க பாருங்க, அதனுடைய கேமரா சிஸ்டம் எல்லாம் காட்டுறாங்க. ஸ்கைலார்க்கை விட பவர்ஃபுல்லான ஒன்று தனி உளவு விமானம் இது. இது வந்து பூமியை ஸ்கேன் பண்ணி என்ன செய்யும் என்று கேட்டா பார்க்கும் என்றெல்லாம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு உளவு விமானத்தை இன்றைக்கு அடித்து கீழே விழுத்தாட்டி இருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட் என்கிற செய்தியும் இன்றைக்கு வந்திருக்கிறது.